BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை தோராயமா இரவு 9:34 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர. இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, 5 7 9 அந்த மாதிரி 5ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, உங்க ராசி அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். சனி பகவானுக்கு செவ்வாய் நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னா இல்லைங்க, சம ஆற்றல் பொருந்தியவன் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்ப துலாம்ல வந்திருக்கிறது 9ஆம் பாவம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் குருனோட பார்வை, குரு மங்கள யோகம் பெற்ற பாக்கியஸ்தானம் அப்படின்னும் போது ஏதோ ஒரு விதத்துல எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், நல்ல செய்தி, நல்ல முன்னேற்றம், திடீர் பண வரவு, அதனால் மன மகிழ்ச்சி, இப்படி நிறைய விஷயம் வருங்க. பொதுவா வந்து பாருங்க, இந்த பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சொத்து பத்து வாங்குறது, வீடு வாசல் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் செய்வாங்க. ரொம்ப நாளா அந்த வீடு வாங்கணும்னு எனக்கு ஆசைங்க. ரொம்ப நாளா நான் அந்த சைடு போகும்போதெல்லாம் அந்த வீடை பார்ப்பேன். இந்த மாதிரி ஒரு தனி வீடு நான் வந்து கட்டணும்னு ஆசைப்பட்டேன், இந்த மாதிரி மாடல்ல நான் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி நம்ம எல்லாருமே பார்ப்போம் பார்த்தீங்களா. நிறைய பேருக்கு வந்து பாருங்க அந்த மாதிரி கட்டுவீங்க, அந்த மாதிரி கார் வாங்குவீங்க. ஒரு சிலருக்கு அந்த வீட்டை, எந்த வீட்டை பார்த்து நீங்க ஆசைப்பட்டீங்களோ அந்த வீடே வந்து நீங்க வாங்குறதுக்கான பிராப்தமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, அவங்கவுங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசை நடக்குது, தசநாதன் வலுப்பெற்றிருக்கானா, அதை பொறுத்து 100% இல்ல 10%, 20%, 30% அப்படின்றதும் நம்ம பாத்துக்கணும். தசா அந்த தசா அதையும் நம்ம பாத்துக்கணும்னு சொல்லலாம். பட் இன் ஜென்ரல் கோச்சார பலன் பிரகாரம் 40 to 50% இது சாலிடா நடந்துரும். சுய ஜாதக பிரகாரம் 10 15 20 நீங்க பார்க்கணும். கோச்சார பிரகாரம் 40 to 50% ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் நடக்கும். பாத சனியில இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா நவம்பர் 27 வரைக்கும் சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான். சனியினோட தொந்தரவு அப்படின்றது நம்மளுக்கு இல்லை. சோ செவ்வாய் கொடுக்க போற பாக்கியங்கள் சாலிடா கொடுத்துருவாரு. இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா. அதுக்கும் மேல வந்து பாருங்க, கும்பம் உங்களுக்கு வந்து லார்ட் ஆஃப் 3 and 10 செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் தான் 3ஆம் பாவம், இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துக்கு அதிபன். அப்ப தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அவங்களால சப்போர்ட், அவங்களால பிசிக்கலி, மென்டலி, எக்கனாமிக்கலி ஏதோ ஒரு விதத்துல என் தம்பியும் தங்கச்சியும் ஏதோ ஒரு விதத்துல ஹெல்ப் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பா இருந்துச்சுப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 10 இவன் செவ்வாய். அப்ப தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு? செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் குருமங்கள யோகம், அதாவது குருனோட பார்வை பெற்று குருமங்கள யோகம் பெற்றிருக்கிறதுனால கும்பராசி என்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் தொழில்ல மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி, தொழில்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றத சொல்லிட்டா கொடுத்துரும். அப்ப என்ன ரொம்ப சிம்பிளான விஷயம், கும்பம் சனி விலகி இருக்கான், சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான், இவங்க எல்லாம் வந்து ராகு ஜென்மத்துல இருந்தாலும் குருனோட பார்வை இருக்கு இல்லைங்களா? அதுக்கும் மேல குருமங்கள யோகம் இருக்கு, குரு சண்டால யோகம், ராகு மேல குருனோட பார்வை, செவ்வாய் மேல குருனோட பார்வை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ். அப்ப கும்பராசி அன்பர்கள் நீங்க எதுக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தீங்க அந்த ஒரு விஷயம் நிறைவேறும். நிறைய பேருக்கு பர்சன்டேஜ் அது சின்ன விஷயமானா இருக்கலாம், ஒரு பெரிய விஷயமானா இருக்கலாம், பட் ஏதோ ஒரு விதத்துல நீங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டது ஏதோ ஒண்ணு நிறைவேற போகுது அப்படின்னு அர்த்தம். ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும், இப்ப இத்தனை பயிற்சிகள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பக்காவா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.